அனைவருக்கும் வணக்கம். PRB business ப்ரமோட்டில் பயணிக்கின்ற நண்பர்கள் மற்றும் தொழிலதிபர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி தென் மாவட்டங்களில் வந்து தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்கள்லாம் வந்து கடுமையான புயல் காரணமாக ரொம்ப மக்கள்லாம் வந்து வெளியில் சொல்ல முடியாத துயரத்துக்கு ஆட்பட்டிருக்காங்க. இறப்புகள், அன்றாட வந்து உணவுக்கே வந்து அவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து அரசாங்கம் வந்து வெகு விரைவில் ஒரு நல்ல முடிவெடுத்து வெகு விரைவில் வந்து டீமை வந்து உருவாக்கி செயல்படுத்த சொல்லணும். அடுத்து வந்து நம்முடைய கட்சிகள் பிஜேபியாக இருக்கட்டும், ஏடிஎம்கே இருக்கட்டும், அடுத்து வந்து நாம் தமிழர் கட்சி மற்றும் இதர கட்சிகள் வந்து நீங்கள் ஒரு டீம் வச்சுருப்பீங்க. அந்த டீமை இந்த வாட்டி திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்துக்கு தூத்துக்குடி சைடில் அனுப்பி மக்களுக்கு எல்லாருக்கும் வந்து உதவி செய்ய சொல்லுங்கள். எங்களால் PRB business promoter சார்பாக நிறைய உதவிகளையும் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எங்களால் முடிஞ்ச உதவிகள் நீங்களும் வந்து தொடர்ந்து வந்து மக்கள் வந்து ரொம்ப கஷ்டத்துக்கும் துன்பத்துக்கும் ஆளாக்கி வெளியில் சொல்ல முடியாமல் அவ்வளோ கஷ்டத்துக்குள்ள இருக்காங்க. நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த அரசியல் கட்சிகள் வெகு விரைவாக செயல்பட்டு அந்த டீம்களை இறக்கி நீங்கள் வந்து இந்த நேரத்துக்கு உதவி செய்யுமாறு உங்களை PRB business promoter சார்பாக உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி பெரிய பெரிய தொழில் அதிபர்கள் வந்து இந்த வாட்டி மக்களுடைய கஷ்டங்கள், துன்பங்கள் மனிதநேயப்படி இறங்கி தன்னார்வர்களும் வந்து வந்து உதவிகளை வந்து செய்யுங்க. அடுத்து வந்து பத்திரிகையாளர்கள் வந்து இந்த நியூஸ்களை வந்து அங்கே என்னென்ன கஷ்டப்படுறாங்க அதையெல்லாம் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருங்க. கவர்மெண்ட்டுக்கு தெரிவிச்சுட்டே இருங்க. கவர்மெண்ட் வந்து ஒரு சில நேரத்தில் உதவிகள் செஞ்சாலும் நம்மளும் வந்து பொதுமக்கள் சார்பாக நம்மளும் வந்து உதவிகள் செஞ்சால் தான் மக்களை வந்து நிறையா காப்பாற்ற முடியும். இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில் வந்து மக்களை காப்பாற்றுறது தான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதை எல்லாத்தையும் அரசும் அரசு சார்ந்த கட்சிகளும் அடுத்தடுத்த இன்றைக்கு இருக்கின்ற சூழ்நிலையில் வந்து எந்த விதமான பாகுபாடும் பார்க்காமல் நீங்கள் வெகு விரைந்து ஒரு டீமை ரெடி பண்ணி அனுப்புங்க. அதுக்கு அடுத்தாப்புல அரசு வந்து ட்விட்ரு, வாட்ஸ்அப் வந்து ஃப்ரீயாக வந்து அனுப்பி உங்களுடைய தேவைகளை வந்து பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு வாட்ஸ்அப்பு, ட்விட்டர்ல எல்லாம் வந்து போட்டிருக்காங்க நம்பர்ஸ்லாம் இலவச அழைப்புகளுக்கு. நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து உடனடியாக அரசுக்கு தெரிவிக்கலாம். என்னென்ன பிரச்சனை அப்படின்லாம் வந்து உடனடியாக நீங்கள் தெரிவிக்கலாம். இரண்டாவதாக அந்த வாட்ஸ்அப் நம்பர்லாம் வந்து எப்போதுமே 24 ஹவர்ஸும் வந்து செயல்பாட்டில் இருக்கும். சரிங்களா? எங்கெங்கே ஆபத்துக்கள், துன்பங்கள், மக்களுக்கு உணவு கிடைக்கல, நீர் கிடைக்கல, மருத்துவங்கள் வந்து கிடைக்கல அப்படின்னா வந்து வாட்ஸ்அப்பு வந்து ட்விட்டர் எல்லாத்துமே இலவசமாக வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுவும் நம்ம PRB business promoter சார்பாக அந்த நம்பரை வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் போட்டு விட்றோம். நிவாரணம் வந்து செலுத்துகிறவங்க இங்கேருந்து வண்டி வாகனம் இல்லாமல் இருப்பீங்க. நீங்கள் அரசு பொது போக்குவரத்து கழகத்தில் உங்களுக்கு வந்து நிவாரணம் வழங்கக்கூடிய அளவுக்கு ஃப்ரீயாக வந்து எல்லா ஏற்பாடுகளும் பண்ணியிருக்காங்க. இப்போ நிவாரணம் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த ஏரியாவுக்கு பஸ்ஸு வந்து இலவசமாக போகுது. இலவசமாக நீங்கள் கொண்டு பொருட்களை ஏற்றி கொண்டு போய் அங்கே நிவாரணம் வழங்கலாம். சரிங்களா? அந்த அளவுக்கு இன்றைக்கி இருக்குது. இரண்டாவது ஒரு மிக முக்கியமான பிரச்சனை என்னென்னா, இதை வந்து தேசிய பேரிடராக வந்து அறிவிக்கணும். தமிழ்நாடு அரசு மற்றும் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சேர்ந்து அந்த பேரிடர் தேசிய பேரிடராக அறிவித்து மக்களுக்கு எல்லாருக்கும் வந்து நீங்கள் வந்து உதவிகள், அவங்களுடைய வாழ்வாதாரத்தை வந்து பெருக்கி கொடுக்கணும். இது ரொம்ப முக்கியமாக வந்து அரசுக்கும் அரசு சார்ந்த அதிகாரிகளுக்கும் இந்த நியூஸ் போய் சேரணும். அதனால் நம்முடைய சப்ஸ்கிரைபர் அனைவருமே இது எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்கள். அரசுக்கு போகிற அளவுக்கு ஷேர் பண்ணி மக்கள்களை வந்து உதவிகளும் உதவிக்கரம் நீட்டுங்க. அவங்களுக்கு என்னென்ன உதவிகள் தேவைப்படுதோ அதை தொடர்ந்து வந்து நீங்கள் வந்து செயல்படுத்துங்க. கண்டிப்பாக கண்காணிக்கிறது வந்து ரொம்ப முக்கியம். இப்போ வந்து நிறைய இறப்புகள் வந்து இன்னும் வெளிவராமல் இருக்குது. இன்னும் இறப்புகள் வந்து நிறையா வரும்போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில் வந்து குழந்தைகள், பள்ளி மாணவர்கள் அவங்கெல்லாம் ரொம்ப சிரமத்துக்குள்ளாகுவாங்க. அதுக்கு எல்லாத்தையும் வந்து அரசு கவனம் செலுத்தி வெகு விரைவில் வந்து இதையெல்லாம் சரி செய்யணும்னு PRB business promoter சார்பாகவும் மக்களுடைய சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மக்கள் நலனே PRB. நம்ம ஒவ்வொரு போஸ்ட்டும் வந்து PRB business ப்ரொமோட்டர்ஸில் வந்து போஸ்ட் போட்டுக்கிட்டே இருக்கோம். அன்ற நிலவரத்தை பற்றி நீங்கள் அதில் வந்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அதிகாரிகளுடைய லிஸ்ட்டு கூட நம்ம அதில் போட்டிருக்கோம். நீங்கள் வந்து PRB business promoters யூடியூப்பில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான விஷயங்களும் அதில் கிடைக்கும். வந்து இன்றைக்கு வந்து தேவகோட்டையிலேருந்து ஒரு 2 லட்சம் ரூபாய்க்கு நிவாரணம் சென்று கொண்டிருக்கிறது தூத்துக்குடி அந்த ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில் இருக்க கிராம மக்களுக்கு. அந்த ஏரியாவில் உங்களுக்கு தேவைப்பட்டு உதவிகள் தேவைப்பட்டான்னா நம்ம யூடியூப்லேயே காலையிலே போட்டிருக்கோம். குருபாதம், கார்த்திக் ஆன்லைன் மற்றும் PRB business ப்ரொமோட்டர்ஸை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு எங்கெங்கே உணவுகள் தேவைப்படுது, உணவுகள் அடுத்த பற்றாக்குறைகள் வந்து பொருட்கள் தேவைப்படுதுன்னா PRB business promoters தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அந்த இடத்துல என்ன நடக்குன்றதை உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து உதவிகள் வழங்கக்கூடிய நம்பரை வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். இப்போ வந்து தேவகோட்டையிலேருந்து குரு எக்கனாமிக் டெவலப்மெண்ட்டு நடுவம் சார்பாக நிவாரணப் பொருட்கள் சென்று கொண்டிருக்குது. ஹெல்ப்லைனா ஹெல்ப்லைன் மூலியமாகவும் சிறப்பாக சென்று எல்லாம் லோடு ஏற்றியாச்சு. கொஞ்ச நேரத்தில் சாமியை கும்பிட்டு கிளம்பிடும். ஓகே, நன்றி, வணக்கம் உறவுகளே.
2 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு வண்டி நிறைய உள்ள பொருட்களை
2 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஜாமான் வந்து ஃபுல்லாகவே ஏற்றிருக்கோம். ஃபுல்லாக பின்னாடி எல்லாமே ஜாமான் வாங்கியாச்சு, ஃபுல்லாக தெளிவாக ஏற்றியாச்சு. சாமியை கொடுப்போம். New Udhayam super market, Kandadevi road, தேவகோட்டையில் தான் கிளம்புது.
எது சூடா வச்சுக்கோ. வேணுமா உனக்கு சூடா?
சூடா இன்னொன்று இருக்குப்பா. தூத்துக்குடி போகுது, நிவாரணம் போகுது. ஆ ஆ ஆமாம். இதே மாதிரி உதவிக்கரம் நீட்டுறவர்களும் வந்து நாங்கள் போட்டிருக்க நம்பரை தொடர்பு கொண்டு அவங்கள வந்து நீங்கள் வந்து தொடர்பு கொண்டீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு நேரடியாகவே அங்கே கொண்டாந்து கொடுத்துருவாங்க. சரிங்களா? அடுத்து வந்து தொடர்ந்து இன்னமும் வந்து நிதி உதவி செய்கிறவங்க, பொருட்கள் கொடுக்குறவர்கள் வந்து வெகு விரைவில் செய்யுங்க. ஏன்னா காலதாமதம் இல்லாமல் பண்ணுங்கள். அப்போ காலதாமதம் இல்லாமல் பண்ண பண்ண தான் நம்ம ஏகப்பட்ட உயிர்களை இழக்கக்கூடிய சூழ்நிலை வருது. இன்றைக்கி குடிக்கிற தண்ணி கூட இல்லாமல் இருக்காங்க. அந்த அளவுக்கு ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. இறைவன் வந்து எல்லாரையுமே பாதுகாக்கணும், எல்லாருக்கும் உணவு தண்ணீர் கொடுக்கணும் அப்படின்னு வேண்டிக் கொண்டு PRB business ப்ரொமோட்டர்ஸை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். எல்லா உதவியும் இறைவன் சார்பாக உங்களுக்கு கிடைக்க, மக்களுக்கு கிடைக்கணும்னு நான் வேண்டிக் கொள்கிறேன். மக்கள் நலனே PRB. வாழ்க வளமுடன்.